Raja Lewis அகம் பிரம்மாஸ்மியை பற்றி மிகவும் கவனம் செலுத்தி அதன் மீதே அடிமையானதால் நான் அவரை பற்றி நகைச்சுவையாக பேசுவேன். உங்களுக்கு என்ன ஒரு அகங்காரம் இருக்கிறது என்று சொல்வேன். அகம் பிரம்மாஸ்மி என்றால் நானே பிரம்மம், நானே இறுதியானவன். என்ன ஒரு அகங்காரத்தை நீங்கள் உங்களுடன் எடுத்துச் செல்கிறீர்கள்? அது தெய்வீக இயல்பை புரிந்து கொள்வதற்கான ஆரம்பம் மட்டுமே. பிரம்மம் என்றால் என்ன? நான் பிரம்மமாக மாறிவிட்டேன் என்று நீங்கள் கூறும்போது அதன் அர்த்தம் என்ன? பிரம்மம். நீங்கள் இந்த வார்த்தையை மீண்டும் பிரித்தால் புரூஹா மற்றும் மன். புரூஹா என்றால் விரிவடைதல் என்று பொருள். மன் என்றால் சிந்திக்கும் மனது என்று பொருள். வெறும் மனம் மட்டுமல்ல, சிந்திக்கக்கூடிய மனம். உங்கள் மனம் விரிவடையத் தொடங்கும் போது, அதாவது உங்கள் உணர்வு நிலை விரிவடையும் விதமானது, நீங்கள் அதன் உச்சத்தில் இருப்பீர்கள். பின்னர் நான் இப்போது என் உணர்வுறு நிலையுடன் விரிவடைந்து வருகிறேன் என்று சொல்லலாம். ஆனால் அது போதுமா?